மத்தூர் அருகே அத்திப்பள்ளம் கிராமத்தில் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகப்பெருமான் சுவாமி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி பதினெட்டு தேர் திருவிழா கொடியேற்றும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அத்திப்பள்ளம் ஸ்ரீ திம்மராயன் குளத்தருகில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகப்பெருமான் சுவாமி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி பதினெட்டு தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்திருவிழாவிற்கு தலைமை முருகன் கோவில் தர்மகர்த்தா திருமால் ஊர் நாட்டாமை ராஜீவ்காந்தி, துணை நாட்டாமை மணிவண்ணன், முருகர் கோவில் பூசாரி வெங்கடேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இத்திருவிழாவிற்கு முன்னிலை அத்திப்பள்ளம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வட்டார மருத்துவ அலுவலர் மற்றும் Prema clinic doctor Rangasamy, cable T V Kumar, cable T V Venkatesan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகப்பெருமான் சாமி தேர் திருவிழா கொடியேற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணிக்கு விநாயகர் பூஜை, காலை ஒன்பது மணிக்கு கொடியேற்றி முருகர் பூஜை தொடக்கம் அன்று முதல் சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு கரகம், காவடி, வேல், தேர், கங்க பூஜை மற்றும் ஊர்வலம், ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு ஊர் பொதுமக்களால் பால்குடம் எடுத்தல், பால் அபிஷேகம், ஆராதனை, தப்பாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டத்துடன் பூ காவடி, மயில் காவடி, கரகம், அழகு குத்துதல், மேள வாத்தியங்களுடன் தேர் திம்மராயசாமி குளத்தருகே எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகர் கோவிலுக்கு வந்தடையுதல் ஆகியவை நடைபெறும். இந்நிகழ்ச்சியில் விஸ்வநாதன், முனுசாமி, ஞானவேல், ரங்கநாதன் என ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அத்திப்பள்ளம் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர், இளைஞர்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.
விளையாட்டு செல்வா.